Vikravandi யில் தனியார் பள்ளி செப்டிக் டேங்கில் தவறி விழுந்த 3 வயது குழந்தை பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் vikravandi மெயின் ரோடு பகுதியில் தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் vikravandi தாலுகா அலுவலகத்தில் ஒப்பந்த பணியாளராக பணிபுரியும் பழனிவேல் சிவசங்கரி தம்பதியின் 3 வயது குழந்தை லியோலட்சுமி LKG படித்து வந்தார். இந்த நிலையில் இன்று வழக்கம் போல் பள்ளிக்கு சென்ற நிலையில் மதியம் வகுப்பறை அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அருகில் இருந்த செப்டிக் டேங்கில் தவறி விழுந்துள்ளார். செப்டிக் டேங்கில் சுற்றி அமைக்கப்பட்ட வேலி தரமற்ற முறையில் இருந்துள்ளது. மேலும் செப்டிக் டேங்க் மூடி சேதமடைந்து பாதுகாப்பற்ற முறையில் இருந்ததால் குழந்தை தவறி விழுந்துள்ளது. இதனை கண்ட மற்ற குழந்தைகள் அலறி அடித்துக் கொண்டு ஆசிரியர்களிடம் தெரிவித்த நிலையில் ஆசிரியர்கள் vikravandi தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக பள்ளிக்கு வந்த தீயணைப்பு துறையினர் குழந்தையை சடலமாக மீட்டுள்ளனர். குழந்தை செப்டிக் டேங்கில் மூச்சு திணறலால் உயிரிழந்த சம்பவம் பலரையும் கண்கலங்க வைத்துள்ளது. பள்ளி நிர்வாகத்தின் அலட்சியத்தால் குழந்தையின் உயிர் பறிபோய்விட்டதாக குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் பள்ளி வளாகத்தை முற்றுகையிட்டனர்.
பணமா வச்சுக்கிறீங்களாங்க ஸ்கூல்ல? யாருங்க சொன்னது? எத்தனை வாதியாருங்க சொன்னா சொல்லுங்க. மூடி மறைக்கிறீங்களா?
சட்டியை பாருங்க, காஞ்சி போய்க்குது பாருங்க.